அவனுக்காக. அவன் எங்கே திருப்திப்படுவான், அவன் எங்கே நம்மை சந்தோஷப்படுவான், அவன் எதன் வழியே நம்மை பலப்படுத்துவான், அந்த பார்வையே மிகப்பெரிய பார்வை. இன்னைக்கெல்லாம் நம்ம பார்வை சுத்தி சுத்தி உலகத்தையே இருக்குது. இதனால நமக்கு என்ன கிடைக்கும், அதனால என்ன லாபம், இதனால எந்த லாபம் நஷ்டத்தை தாண்டி இதனால் என் ரப்பை அடைய முடியுமா, இதனால் என் ரப்பு சந்தோஷப்படுவானா, இந்த செயலை செய்தால் அல்லாஹ்வுக்கு நம்ம திருப்தியான மனிதனா ஆகலாமா, அந்த பார்வை கொண்டு வாழ்கிற வாழ்க்கை. நம்முடைய செயல்களுக்கு பின்னால் நாம திருப்திப்படும் நிலையை விட்டு வெளியில வாங்க. இந்த செயல் ரப்பு திருப்திப்பட்டானா என்று பாருங்கள். நம்ம செயல் நம்ம திருப்திப்பட்டதால் அல்லாஹ் திருப்திப்பட்டானா பார்க்கிற இடத்துக்குள்ள நம்ம போக முடியாது. நம்ம திருப்திப்பட்டுக்கிட்டோம், நம்ம ஏதோ நல்லா இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் சிறப்பாக நடக்கிறோம், இன்னைக்கு இத்தனை பேருக்கு விருந்தை கொடுத்துட்டோம், இத்தனை பெரிய காரியத்தை நடத்திட்டோம். அது அல்ல, நம்ம இவ்வளோ பெரிய காரியத்தை நடத்திட்டோமே, இதில் அல்லாஹுடைய பொருத்தம் கிடைச்சிச்சா, அவன் திருப்திப்பட்டானா? அந்த பார்வை தான் மிகப்பெரியது. சாலிஹீன்களும் சாலிக்கீங்களும் தங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் விசேஷமான இடத்தை அடைந்தது அந்த பார்வையாலே. அந்த பார்வை நமக்கு கிடைச்சிட்டு வைங்க, அல்ஹம்துலில்லாஹ். வாழ்க்கைக்கு இதுக்கு பின்னால இன்னொன்று தேவையில்லை.